ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம புனித சந்தியாகப்பர் இவரை பற்றி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். புனித சந்தியாகப்பர் அப்படின்னா வேற யாரும் கிடையாது, இயேசுவினுடைய பன்னிரு திருத்தூதர்களில் ஒருவர் தான். அது யார் அப்படின்னா யாக்கோபு தாங்க. யாக்கோபையும் அவருடைய சகோதரரான யோவான் இயேசு இடியை போன்றவர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருப்பாரு. அதனால யாக்கோபு அப்படின்னாலே இடிதான் எல்லாத்துக்குமே முதல்ல ஞாபகத்துக்கு வரும். சரி, இப்ப சந்தியாகப்பர் அப்படிங்கிற பேர் எப்படி யாக்கோபுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதாவது இவர் வந்து இயேசுவை பற்றி நற்செய்தி அறிவிக்க போயிருந்த நாடு வந்து ஸ்பெயின். அதாவது ஸ்பெயின் மொழியில செயின்ட் அப்படிங்கிற வார்த்தை சந்து அப்படின்னும் யாக்கோபு அப்படிங்கிற வார்த்தையை யாவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வார்த்தை தான் பிற்காலத்துல சந்தியாகு அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. நம்மளுடைய தமிழ்ல சந்தியாகப்பர் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அழைச்சிருக்காங்க. இயேசுவினுடைய சீடர்கள் வேத சாட்சிகளாக மரித்திருந்தாலும் அதுல மூன்று சீடர்களுடைய கல்லறைக்கு மேலதான் ஆலயம் வந்து எழுப்பப்பட்டிருக்கு. அது யாரு அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். ரோம்ல இருக்கக்கூடிய வத்திக்கான்ல புனித பேதுரு ஆலயமும், நம்ம இந்தியாவுல நம்ம சென்னையில இருக்கக்கூடிய மயிலாப்பூர்ல அமைந்திருக்கக்கூடிய புனித தோமையார் ஆலயமும், ஸ்பெயின் தேசத்துல உள்ள புனித சந்தியாகப்பர் ஆலயம், இந்த மூன்று சீடர்களுடைய ஆலயங்கள் தான் கல்லறைகள் மீது எழுப்பப்பட்டிருக்கு. யாக்கோபு இயேசுவை பற்றிய நற்செய்தி அறிவிக்க சென்றிருந்த தேசம் தான் ஸ்பெயின். இவரு ஸ்பெயினுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இயேசுவை பற்றிய நற்செய்தியை அறிவித்திருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் உடனே மனம் மாறல. இவர் எவ்வளவுதான் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செஞ்சாலும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் அதை ஒரு வேடிக்கையா பார்த்தாங்களே தவிர இயேசுவை வந்து உண்மையான கடவுளா ஏற்றுக்கொள்ளவே இல்லையா. இதெல்லாம் பார்த்த யாக்கோபு ரொம்பவே கவலைப்பட்டிருக்காரு. இவரு இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்கிற பார்த்த ஒரு நபர் வந்து இவர்கிட்ட பேசியிருக்காரு. ஏதோ வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கீங்க, நாலு நல்ல காரியமும் செய்றீங்க, அதுக்காக மனம் மாறு மதம் மாறு இயேசுவை ஏற்றுக்கொள் அப்படின்னு சொன்னா உடனே எல்லாரும் மாற மாட்டாங்க. அதனால இங்க இருக்கிற நிலைமையை புரிஞ்சு நடந்துக்கோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். இதை கேட்ட உடனே புனித யாக்கோபுக்கு ரொம்பவே கோபம் வந்திருக்கு. மனம் வெறுத்து போய் என்ன இந்த மக்கள் இப்படி வணங்கா கழுத்துள்ள மக்களா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு, என்னை யாருன்னு இந்த மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க, இவங்க எல்லார் மேலையும் நான் இடியை இறக்கி விட போறேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. பேசிக்கிட்டே திடீர்னு தன்னுடைய கண்களை மூடிட்டு இயேசுவை நினைச்சு பார்த்திருக்காரு. அப்போ இயேசு அவருடைய முன்னாடி தோன்றிருக்காரு. யாகப்பா, உனக்கு ஏன் இவ்வளவு கோபம்? சற்று பொறுமையை கடைபிடி. உன்னுடைய சினம் உன்னையும் அழித்து மற்றவர்களையும் அழிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கொடும் ஆயுதம். படை கொண்டிருப்பவனுக்கு அதை நடத்தவும் தெரிய வேண்டும், அதை அடக்கவும் தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா? இல்லை என்றால் அவனுக்கு அழிவு நிச்சயம். இந்த மக்களை மீட்கதானே நாம் அனுப்பப்பட்டோம். நீ சினம் கொண்டால் எப்படி? சினத்தை தணித்து பொறுமையை கடைபிடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் யாக்கோபுடைய மனம் வந்து சற்று பொறுமையா இருக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல இன்னும் ஒரு பேர் அதிசயம் நடந்திருக்கு. என்ன தெரியுமா? மரியன்னை ஒரே நேரத்துல ரெண்டு இடங்கள்ல காட்சி கொடுத்திருக்காங்க. அதாவது மரியன்னை வந்து ஜெருசலேம்ல தான் இருந்திருக்காங்க. அதே சமயத்துல ஸ்பெயின்ல இருக்கக்கூடிய புனித யாக்கோபுக்கும் காட்சி கொடுத்திருக்காங்க. யாக்கோபு வந்து எப்ரோங்கிற நதிக்கரையில அமர்ந்துதான் இதெல்லாம் நினைச்சிட்டு இருந்திருக்காரு. இங்க இருக்கக்கூடிய ஒரு பாறையில தான் மரியன்னை வந்து யாக்கோபுக்கு தோன்றிருக்காங்க.
மகனே, நீ கொஞ்சம் அமைதியா இரு, இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையும் நான் என்னுடைய மக்களை ஏற்றுக்கொள்ள போறேன், நீ எனக்காக இந்த பாறையின் மீது ஒரு ஆலயம் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஆலயத்துல வைக்கக்கூடிய ஒரு சிறுபத்தையும் அவர்கிட்ட கொடுத்திருக்காங்க. அந்த சிறுபம் எப்படி இருந்துச்சு தெரியுமா? மரியன்னை தன்னுடைய கைகள்ல குழந்தை இயேசுவை ஏந்திய மாதிரியும் தன்னுடைய வலது கையில புறா இருக்கிற மாதிரியும் தான் இருந்துச்சாம். அதுக்கப்புறம் சொல்லியிருக்காங்க, இனிமேல் இந்த ஆலயத்துல பல்வேறு பேர் அதிசயங்கள்லாம் நடக்கும், மக்கள் கண்டிப்பா என்னை ஏற்றுக்கொள்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாங்களாம். யாக்கோபுவும் மரியன்னை சொன்ன மாதிரியே அவங்களுடைய திரு உருவத்தை தாங்கிய ஒரு ஆலயத்தை அந்த பாறையின் மீது கட்டி வச்சுட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாராம். அந்த ஆலயம் வந்து தூண் மாத ஆலயம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அதுக்கு அப்புறமா அந்த சிற்றாலயத்தை மிகப்பெரிய ஆலயமா அந்த நாட்டினுடைய மன்னர் அங்க கட்டியிருக்காரு. இந்த தூண் மாத ஆலயம் எங்க இருக்குது அப்படின்னா சாரகோசா அப்படிங்கிற இடத்துலதான் ஸ்பெயின் நாட்டுல இருக்குது. இயேசுவோட மறைவுக்கு அப்புறமா அரசன் ஏரோது அகிரிப்பா என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, யூதர்கள் யாருமே இயேசுவோட பெயரை உச்சரிக்க கூடாது, அவரை பற்றிய நற்செய்தி எங்கேயுமே பரவக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே கண்டிப்பா இருந்திருக்கான். இந்த சமயத்துல யாக்கோபு ஸ்பெயின்ல இருந்து ஜெருசலேமுக்கே திரும்பி வந்திருக்காரு. அங்க இருக்கக்கூடிய தெருக்கள்ல இயேசுவை பற்றிய நற்செய்தி இன்னும் அதிகமா சத்தமா அறிவிச்சிருக்காரு. இதை பொறுத்து கொள்ள முடியாத ஏரோது அரசன் வந்து அவரை கைது செஞ்சுட்டு போய் நீதிமன்றத்துக்கு அழைச்சிட்டு போயிருந்தாரு. நீதிமன்றத்துல இவருடைய வழக்கு விசாரிச்ச நீதிபதி யாக்கோபு வந்து இயேசுவை பற்றி கூறிய செய்திகள், விளக்கங்கள், பதில்கள் எல்லாமே அவருக்கு பயத்தை ஏற்படுத்துச்சாம். இதனால அந்த சமயமே அந்த நீதிபதி தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு இயேசுவை தன்னுடைய ரட்சகரா ஏற்றுக்கிட்டாராம். இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த அரசன் ஏரோது என்ன பண்ணியிருந்தான், யாக்கோபுவையும் அந்த நீதிபதியை சிறை சேதம் செய்யறதுக்கு கட்டளை இட்டுட்டானா. அவனுடைய கட்டளைப்படியே ரெண்டு பேரையுமே சிறை சேதம் செஞ்சுட்டாங்களாம். இதன் மூலமா இயேசுவுக்காக தன்னுடைய உயிரையே தியாகம் செய்த முதல் அப்போஸ்தலர் அப்படிங்கிற பெருமையை புனித யாக்கோபு பெற்றிருக்காருங்க. சுமார் ரெண்டு நூற்றாண்டுகளுக்கு அப்புறமா இவருடைய சமாதியை தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புனித சந்தியாகப்பருடைய சீடர்கள் ஸ்பெயின்ல இருந்து ஜெருசலேமுக்கு வந்திருக்காங்க. வந்து பார்த்தா இவருடைய சமாதி இருந்த இடத்துல பல்வேறு விதமான சமாதிகள் இருந்திருக்கு. அதுல எது சந்தியாகப்பருடையதுன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. இதனால புனித சந்தியாகப்பரை நோக்கி வேண்டியிருக்காங்க. அந்த சமயத்துல ஒரு பெரிய இடி வந்து அவருடைய சமாதி இருந்த இடத்தை அடையாளம் காட்டி கொடுத்துச்சாம். அதை தோண்டி பார்த்தா அந்த சமாதிக்குள்ள பல்வேறு விதமான எலும்புக்கூடுகள் இருக்குதாம். இந்த எலும்புக்கூடுகள்ல எது அவருடையதுன்னு சொல்லி தெரியணும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் சந்தியாகப்பரை நோக்கி வேண்டியிருக்காங்க. அப்போ அவருடைய எலும்புக்கூடு மட்டும் இடி பட்டதுனால அதிசயமா மின்னிருக்கு. உடனே அவருடைய தலை வெட்டப்பட்ட அந்த இடத்திலேயே அவருடைய தலையை மட்டும் வைத்து அதுல ஒரு ஆலயம் எழுப்பியிருக்காங்க. அவருடைய மற்ற எலும்புகள் எல்லாத்தையுமே ஸ்பெயினுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்களாம். இவருடைய எலும்புக்கூடுகள் எல்லாத்தையுமே ஒரு பெட்டியில வச்சுதான் எடுத்துட்டு போயிருக்காங்க. அதுவும் கடல் வழியா தான் போயிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இவங்க போயிட்டு இருக்கும்போது இவங்களுடைய துடுப்புகளை வந்து தவற விட்டுட்டாங்களாம். இதனால அந்த இடத்துல ஒரு அதிசயம் நடந்திருக்கு. மேக கூட்டங்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இவங்களை மறைச்சிட்டு போய் கம்போஸ்தலா அப்படிங்கிற ஒரு நகர்ல கொண்டு போய் விட்டுச்சாம்.
சீடர்கள் அந்த நகர்லயே அவருடைய எலும்பு கூடுகளை புதைச்சிட்டாங்களாம். அதுக்கப்புறமா சந்தியாகப்பருடைய சமாதி வந்து காணாம போயிட்டாங்க. ஒரு எட்டு நூற்றாண்டுகளே ஓடி இருக்கு. மறுபடி ஒரு நாள் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஒரு துறவி வந்து காட்டு வழியே தன்னந்தனியா பயணிச்சுட்டு இருந்திருக்காரு. அதுவும் சந்தியாகப்பருடைய சமாதியை இவருடைய சீடர்கள் ஒரு மண் மேட்ல தான் புதைச்சு வச்சிருந்திருக்காங்க. அந்த மண் மேட்டுக்கு அருகில தான் இவர் பயணிச்சுட்டு இருந்திருக்காரு. திடீர்னு அந்த மண் மேட்ல விண்ணகத்துல இருந்து ஒரு ஒளி வந்து இறங்குற மாதிரி பார்த்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த இடம் முழுவதுமே மிகுந்த ஒளி வெள்ளமா இருந்துச்சாம். வானோர் பாடலும் ரொம்பவே தெளிவா இவருடைய காதுகளுக்கு கேட்டிருக்கு. நினைச்சிருக்காரு, இங்க ஏதோ ஒரு அதிசயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி மறைஞ்சிருந்து பார்த்துட்டே இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா பொழுது விடிஞ்சதும் தன்னுடைய சீடர்கள் எல்லாத்தையுமே அழைச்சிட்டு வந்து அந்த ஒளி இறங்கிய அந்த இடத்தை தோண்டி பார்த்திருக்காங்க. அதுல ஒரு பெட்டியில இவருடைய எலும்பு கூடுகளும் அவர் சம்பந்தப்பட்ட சில பொருட்களும் இருந்திருக்கு. இதெல்லாம் பார்த்துதான் புனித சந்தியாகப்பருடைய சமாதி அப்படின்னு சொல்லி அடையாளம் கண்டுகிட்டாங்களாம். அதுக்கப்புறமா பல்வேறு விதமான பேர் அதிசயங்களும் அற்புதங்களும் அங்க நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை எல்லாத்தையுமே கேள்விப்பட்ட ஸ்பெயின் நாட்டோட அரசன் அல்போன்சா அங்க வந்து பார்த்திருக்கான். அவருடைய சமாதி இருந்த இடத்திலேயே மிகவும் பிரம்மாண்டமான ஒரு கோவிலை கட்டி எழுப்பியிருக்கான். அது மட்டும் இல்லாம ஸ்பெயின் நாட்டுடைய பாதுகாவலரா புனித சந்தியாகப்பரை அறிவிச்சிருக்கான். ஸ்பெயின்ல இருக்கக்கூடிய புனித சந்தியாகப்பர் கோவில் வந்து சாண்டியாகோ டி கம்போஸ்தலா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேல பல வீடியோக்களை காண எங்களோட யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.